பிச்சே, ஒரு ஃபில்டர் காப்பி போட்டு எடுத்துனாமா.
காஃபி என்ன காஃபி, அதுவும் ஃபில்டர் காஃபி வேணுமா? பேப்பர் படிக்க வேண்டியது, டிவி பார்க்க வேண்டியது, காஃபி குடிக்க வேண்டியது, இதே வேலையா போச்சு உங்களுக்கு. எதிர் வீட்டு பாத்திமா பாருங்க, அவங்க வீட்டுக்காரர் எல்லாமே செய்யறாரு. டிவி வாங்கி கொடுக்குறாரு, ஃப்ரிட்ஜ் வாங்கி கொடுத்துருக்காரா, மிக்ஸி வாங்கி கொடுத்துருக்காரா, 10,000 ரூபாய் ஏசி வேற வாங்கி கொடுத்துருக்காரா. நீங்க என்ன வாங்கி கொடுத்துருக்கீங்க? இதுவரை என்ன செஞ்சிருக்கீங்க? உங்களை கல்யாணம் பண்ணி என் தலையெழுத்து.
அவன் வெளில விட்டு நடிச்சுட்டு எந்த வேலை வெட்டிக்கும் போறது இல்ல. அவனுக்கு எப்படி அந்த வருமானம் வருது?
அந்த பாத்திமா தான் டெய்லி வந்து கதை கதையா அளக்குறாளே. எனக்கு அப்படியே எனக்கு கோபமா வருது தெரியுமா எனக்கு.
அம்மா, ஒரு காப்பி கேட்டேன், அதுக்கா இப்படி பேசுற? காப்பியே வேணாம்மா, நீ உன் வேலையை பாரு போமா. ஹலோ, உன் பொண்டாட்டியால தான்டா என் வீட்டுல பிரச்சனையே வருது. என் பொண்டாட்டி தகராறு பண்றா என்கிட்ட.
உன் பொண்டாட்டி பட்டம் நீ யோகியமா?
டேய், பொழுது முடிஞ்சு பொழுது போனா ஒரு காப்பி கேட்டது எவ்வளவு பெரிய பிரச்சனை பண்றா தெரியுமாடா என் வீட்டுல என் பொண்டாட்டி.
ஆ.
எல்லாம் பொண்டாட்டி வர வேணாடா.
தேவையில்லாத உன் பொண்டாட்டியால தான் என் பொண்டாட்டிக்கு ஒரே பிரச்சனை.
டேய், நீ ஜாஸ்தி பேசாத, நீ ரொம்ப பேசுற.
தேவையில்லாத பேசாத. வேணாம் வேணாம்
பிரச்சனையே உன் பொண்டாட்டிகிட்ட இருந்தா வருது. என் பொண்டாட்டி பிரச்சனை பண்ணிக்கிறா.
வேணாம், தேவையில்லாத பேசாத.
ஏய், என்ன கை வாங்கி யார கை பண்றா?
வீட்டுல தேவையில்லாத.
யாரும் பண்றோம்? யாரும் பண்றோம்? யாரும் பண்றா? அடிமாடா, குத்துறா, பண்றா, குத்துறா. ஏய், என்னடா நீ இதை வாங்கி தரேன் அதை வாங்கி தரேன்ட்டு உன் பொண்டாட்டி என் வீட்டுல வந்து பிரச்சனை சொல்லி நிக்கிறா. அதை கேட்டு என் பொண்டாட்டி ஒரே நெய் நெய் நெய்னு குதிக்கிறா, ஆடுறா. எப்ப பார்த்தாலும் டார்ச்சர்றா. நிம்மதியா ஒரு காப்பி கேட்டேன்டா, ஒரு காப்பி கொடுக்கறது கூட ஆட்டம் போடுறாடாவா. என்ன எப்ப பார்த்தா இதே பிரச்சனை இருக்குதா?
எனக்கும் வீட்டுல இதே பிரச்சனை தானே, ஒரே நை நைன்ட்டு. ஏதாவது ஒரு சொல்யூஷன் பிறக்கணும்ண்ணே. என்னென்ன பண்ணலாம்?
சரிடா, இதுக்கெல்லாம் நான் ஒரு முடிவு பண்றேன்டா.
எதையாவது பண்ணுங்கண்ணே.
சரி, கண்டிப்பா பண்றேன்டா நான்.
பண்றோண்ணே.
காய்ச்சல் அடிக்கிறதா?
ஆமண்ணா, என்னை போலவே தங்களுக்கும் கொதிக்கிறது.
என்ன, உமக்கும் காய்ச்சலா? நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
இதுக்கு ரெண்டுல ஒரு கை பார்த்தா.